இலங்கையில இந்த டிஜிட்டல் கண் அழுத்தத்தால பாதிக்கப்படுறவங்களுடைய எண்ணிக்கை சடுதியான ஒரு அதிகரிப்பு கண்டிருப்பதாக சொல்லப்படுது. இந்த computervisionsyndrome இதால பாதிக்கப்படுறவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில இருபது வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுறதாக சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்ன? நாம் எல்லாம் பயன்படுத்துகிற செல்போன், லேப்டாப்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள். இது வந்து கோவிட் டைமுக்கு பிறகு கொஞ்சம் அதிகரித்திருக்கிறது. அதாவது சொல்லப்போனால் சின்ன குழந்தைகள் கிளாஸுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, பெரியவங்க வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, வீட்டில இருந்தே வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ வந்து இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் டிவைஸோட அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இது இந்த மாதிரி டிஜிட்டல் கண் அழுத்தம் ஏற்படுறதுக்கு காரணமாக மாறி இருக்கிறது. பொதுவாக குழந்தைகள் அவங்களுக்கும் இப்போ அதிகமாக நாங்கள் செல்ஃபோன் கையில் கொடுத்துட்ருக்கோம். சாப்பிடணும்னு சொன்னால் அவங்க கையில் ஃபோன்ஸை கொடுத்துட்றோம். அதனாலையும் இந்த பாதிப்பு சின்ன வயசுலேருந்தே உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்கிறாங்க. கண் சோர்வு, மறதி, கிரியேட்டிவிட்டி இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சரி, அதிகமாக இந்த மாதிரி எலக்ட்ரானிக் டிவைஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதனால் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்டால், அதற்கு டாக்டர் சொல்கிற விதி டுவெண்ட்டி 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 விதி. அது என்ன டுவெண்ட்டி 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 விதினா, இருபது நிமிஷம் நீங்கள் ஸ்க்ரீனை பார்த்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா ஒரு இருபது செகண்ட் இருபது அடி தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு பொருளை பாருங்கள். அதுக்கு பிறகு உங்கள் கண்ணை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிங்க. இதன் மூலமாக இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம்.